எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
என்னது சுரபி?
இந்தா இதை வச்சிரு, பத்திரமா வச்சிரு.
சுரபி நேரமாகுது, தட்டை கொண்டு வா.
ஆ இந்த வந்துட்டேன்பா. ஏய் அரவிந்தா புரியுடா.
ஏம்மா நீங்களும் வாங்கம்மா.
நானா இருக்கட்டும்ங்க.
ஏம்மா வாங்க, வேகமா வாங்க, ஐயர் கூப்பிடுறாரு வாங்க.
இது மலர் இடுப்புல மாட்டிக்கிட்டே தெரிஞ்சாலே அதுதானே? இது சுரபிக்கு எப்படி கிடைச்சது? அன்னைக்கு மலரை நம்ம சினிமாவுக்கு கூட்டிட்டு போனப்பவே இதை காணும் காணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இது சுரபிக்கிட்ட எப்படி கிடைச்சது?
வர வர ரொம்ப தான் பண்றான். அவங்க அண்ணன் தப்பு பண்ணா அவனை கேட்காம என்னையவே எப்ப பார்த்தாலும் வஞ்சுக்கிட்டு இருக்கான். நீ என்னடா இங்க நின்னுட்டு இருக்க? ஓய், உன்னைய தான் கேக்குறேன். இது என் தங்கச்சி தானே? அடே அரவிந்தா, இந்த இடுப்பு சங்கிலி என் தங்கச்சியோட தானடா? கருப்பை வாங்கி கொடுத்தான்னு சொல்லி இடுப்புல சொருகிக்கிட்டே தெரிஞ்சாலே. அம்மா இதை காணும் காணும்னு இருந்தா எப்படிடா உன் கையில கிடைச்சிருக்கு? நீ தான் வச்சிருந்தியா அப்போ?
இல்ல குமாரு, சுரபி கொண்டு வந்து கொடுக்குறா.
சுரபி கொண்டு வந்து கொடுத்தாளா? அம்மா என் தங்கச்சி தொலைச்சது சுரபி கைக்கு எப்படி கிடைச்சது?
அதான்டா எனக்கும் தெரியல. கையில வச்சிருந்தா இதை வச்சிரு அரவிந்தான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனா.
எங்க போனா?
இந்த முகூர்த்தத்துக்கு நேரமாச்சுல, தாலி எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்தா.
இந்த தாலி கட்டி முடிச்சாச்சுல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃப்ரீ ஆயிருவா, அப்புறம் கூப்பிட்டு கேட்போம். நீ எதுக்கு மூஞ்சி பேயரைஞ்ச மாதிரி வச்சிருக்க? உன்னை தாண்டா, எதுக்குடா மூஞ்சி எப்படி பேயரைஞ்ச மாதிரி வச்சிருக்க?
இல்லடா, மலரை நான் ஒரு நாள் சினிமாவுக்கு கூட்டிட்டு போனேன்.
சினிமாவுக்கு கூட்டிட்டு போனியா? எப்படா? எனக்கெல்லாம் தெரியாது.
இல்லடா, ஒரு நாள் சனிக்கிழமை நீ கிரிக்கெட் விளையாட போயிருந்தேன்னு நினைக்கிறேன். மதுரைக்கு கூட்டிட்டு போயிருந்தேன்.
மதுரைக்கா? அட பாவி,
ஆமாடா, அப்ப தொலைஞ்சதுடா இது. இது எப்படிடா சுரபி கைக்கு கிடைச்சது?
மதுரைக்கு போயிருக்கையில தொலைஞ்சது சுரபி கைக்கு எப்படி கிடைச்சது? அவளை கூப்பிடுற கேப்போம். ஏ சுரபி, பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
சுப்பு முதல்ல உன் மாமனார் காலில் விழுங்க.
ஏ சுரபி,
என்னடா?
இங்க வாப்ல,
அப்புறமா வரேன்டா.
இங்க வா. முதல்ல உங்க பாட்டி காலில் விழுங்கம்மா, அதுக்கப்புறம் என் காலில் விழலாம். அவங்க தான் பெரியவங்க.
இல்ல இல்ல, அவர் காலில் விழுங்க.
நாளை யாரதுமா, டக்கு டக்குன்னு வேலையை முடிங்கோ.
என்னடா இப்ப என்ன தலை போற விஷயம்னு என்னை உடனே வான்னு கூப்பிடுறீங்க?
சுரபி, இந்த ஹிப் செயின் உனக்கு எப்படி கிடைச்சது?
ஏன்டா எங்க அண்ணனோட கார்ல இருந்தது. என்னடா என்னாச்சு, எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி ஷாக் ஆகுறீங்க?
சுரபி, இந்த ஹிப் செயின் மலரோடது.
மலரோடதா? ஏ நல்லா தெரியுமாடா?
ஏ எனக்கு தெரியாதா? அவ தினமும் இதைத்தான் இடுப்புல சொருகிக்கிட்டு இருப்பா. இது கருப்பன் அவளோட பிறந்த நாளுக்கு கிஃப்டா வாங்கி கொடுத்தது. இது கூட இருந்தா கருப்பனே கூட இருக்கிற மாதிரின்னு சொல்லி எப்பவும் இடுப்புல சொருகிக்கிட்டே தான் இருப்பா. இது எப்படி பிள்ளை உங்க அண்ணன் கார்ல கிடைச்சதுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்க?
தெரியலடா, எனக்கும் தெரியல. கார் டெக்கரேஷன் பண்றதுக்கு கார் கதவை திறந்து விட சொன்னாங்க. அப்போ திறந்து விட்டுட்டு உள்ள போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சீட்டுக்கு அடியில கிடந்ததுடா. ஏ நல்லா தெரியுமாடா, இது மலரோட தானா இல்ல இது மாதிரி வேற யாராவது வச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
வாய்ப்பு இருக்கு, ஆனா இது கண்டிப்பா மலரோடது தான், எனக்கு நல்லா தெரியும்.
சுரபி, உங்க அண்ணனை கூப்பிட்டு கேளு, உங்க அண்ணன் காருக்குள்ள இது எப்படி வந்ததுன்னு.
அவன் அங்க கல்யாண மேடையில இல்லடா இருக்கான், எப்படி இந்நேரத்துக்கு கூப்பிட்டு கேட்கறது? இங்க பாரு, நீ ஒரு தடவை என் சாக்லேட் கிட்ட இதை காட்டி இது மலரோடது தானான்னு கன்ஃபார்ம் பண்ணு ப்ளீஸ்.
ஏ ஆமா அரவிந்தா, வாங்கி கொடுத்த அவனுக்கு தான் தெரியும். வா அவங்கிட்ட கேட்போம்.
இல்ல குமாரு, அவன் எந்த நகைக்கடையில இதை வாங்கினேன்னு மலர்கிட்ட சொல்லியிருக்கான். மலர் என்கிட்ட இதை சொல்லியிருக்கான். அந்த நகைக்கடை முத்திரையெல்லாம் இருக்குடா.
நீ வா, அவங்கிட்ட முதல்ல போய் என்னன்னு கேட்போம்.
என்ன காளமாடு தனியா நிக்கிற, பசுமாடை விரட்டி விட்ட, இப்ப நீ தனியா நின்னுட்டு இருக்க?
நீ எங்க அங்கிட்ட இங்கிட்டு சுத்திட்டு இருக்க?
சுரபி அக்கா கூட சேர்ந்து நானும் அச்சதை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. சரி உன்னை பாப்போன்ட்டு வந்தேன். அம்மா எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
இந்த எங்க கிளாஸ்ல தீப்தின்னு ஒருத்தி இருப்பாள்ல, அவ பசிக்குதுன்னு சொல்லி சத்யாவையும் ரோஷனையும் சாப்பிட கூட்டிட்டு போயிட்டா.
நல்லது, உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? இதுக்கு தான் பொண்டாட்டி எப்பவுமே பக்கத்துலயே வச்சிருக்கணுங்கிறது. பாத்தியா, இப்ப நானும் சாப்பிட தான் போறேன், உன்னை கூப்பிடலான்னு வந்தேன்.
ரொம்ப பண்ணாத, எனக்கும் சாப்பாட்டு ரூமுக்கு பார்த்து தெரியும்.
சரி, எங்க அண்ணன் எல்லாம் உன் பக்கத்துல தானே நின்றுட்டு இருந்தான், எங்க ஆளை காணோம்?
அவன் என்கிட்ட ரொம்ப எகனைக்கு மகனையா பேசிட்டு இருந்தான் என் அண்ணனை பத்தி. நாலு எகுறு எகுறுன்னு ஓடிட்டான்.
அவன் என்னத்தையாவது கிறுக்க மாதிரி உளறிக்கிட்டு இருப்பானே, அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு டென்ஷன் ஆகாத. என்ன நமக்கு தெரியும்ல மாம்சை பத்தி, விடு. அக்கா அங்க எவ்வளவு ஜாலியா ஆடிக்கிட்டு இருக்கா தெரியுமா? மாம்சு பக்கத்துல நின்று சிரிச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்கு. அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. மத்தவங்க பேசுறதெல்லாம் காதுல போட்டுக்கிறது இல்ல. நீயும் அதே மாதிரியே இருக்க பழகு.
அதுக்காக உன் அண்ணன் என் அண்ணனை பத்தி என்கிட்டயே வந்து சொல்லுவான், நான் அதை கேட்டுட்டு சும்மா இருக்கணுமா?
அவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுடா. மாம்சே நான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிடுச்சுல்ல, அதனால இவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான். முத்து, இவனுங்க என்ன இப்படி வரானுங்க?
முத்து, கருப்பன் எங்கடா? நீ எதுக்குடா என் அண்ணனை தேடுற? முத்து சொல்லு முத்து, மண்டபத்துல தேடிட்டேன் காணும், எங்க இருக்கான்?
அந்த அங்க இன்னொரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்கல்ல, அங்க ஸ்பீக்கர்லாம் போட்டு பாட்டு போட்டுட்டு இருக்காங்க. அங்க எங்க அக்கா ஆடிக்கிட்டு இருந்தா, மாம்சம் அங்கதான் இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப அழகா இருக்காங்க. என்ன கருப்பா?
ஆமாடா, மேட் ஃபார் ஈச் அதரா தான் இருக்காங்க.
சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கிட்ட எல்லாம் கேட்டுட்டியா என்ன கிஃப்ட் வாங்க போறீங்கன்னு பேசிட்டீங்களா?
எங்கடா வந்ததுல இருந்து உன் பின்னாடி தானே சுத்திட்டு இருக்கேன், இரு கேட்போம்.
மாம்சு
தேனு, சாப்பிட வர்றீங்களா? அங்க ரொம்ப கூட்டமா இருக்கு, அந்த கூட்டத்துக்குள்ள மானை கூட்டிட்டு போக முடியாது. அதனால நீ மானை பாத்துக்கோ, நான் முன்னாடி போய் இடம் போடுறேன், அதுக்கப்புறம் நீ கூட்டிட்டு வரியா?
ஆ போவோம் மாம்சு. இந்த இவனுங்க ரெண்டு பேரும் உன்னை தேடிக்கிட்டு இருக்கானுங்க, என்னன்னு கேளு.
என்ன தேடுறாங்களா? என்னவா? கருப்பா, என் கையில இருக்கிற இந்த இடுப்புல மாட்டுற சங்கிலி இது மலரோட தான் பாரு.
ஐயா ஆமா, இது என்னோடது. டேய் அண்ணே, இது உன் கையில எப்படி கிடைச்சது? இது தொலைஞ்சு போச்சுன்னு தான் நான் அன்னைக்கு அழுதுகிட்டே இருந்தேன். எங்கடா கிடைச்சது உனக்கு?
கருப்பா, இது சுரபி அண்ணனோட காருக்குள்ள இருந்ததுன்னு சுரபி இப்பதான்டா கொண்டு வந்து கொடுத்தா.
மாப்பிள்ளை அண்ணன் காருக்குள்ளையா? அங்க எப்படி போனது?
மனு வா, நம்ம கிளம்பலாம்,
எங்க கருப்பா?
வீட்டுக்கு போலாம்டா.
எதுக்கு?
அது நான் பர்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ கிஃப்ட் வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. வாடா வீட்டுக்கு போலாம்.
நான் கிளம்பும் போது உங்ககிட்ட கேட்டேன், ரூபாயெல்லாம் எடுத்து வச்சுட்டியான்னு. ஓ எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன்.
எடுத்து வச்சுட்டேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ காணும்.
ஐயோ காணுமா? ஒருவேளை ஆடிக்கிட்டு இருக்கும்போது தொலைஞ்சு போச்சா?
இல்லை, எனக்கு வீட்டில் பார்த்த மாதிரி தான் ஞாபகம். வா, அங்கே போய் பார்த்து எடுத்துட்டு திரும்ப வருவோம்.
ஆ அப்படின்னு ஆட்டோல போயிட்டு வந்துருவோமா சல்லனு.
ஆ சரி, போயிட்டு வந்துடலாம் வா. கருப்பா டேய், நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு போய்கிட்டு இருக்க. இது என் மானோடது இல்லை, வேற யாரோடதாவது இருக்கும். நல்லா விசாரிச்சு பாருங்க.
இல்ல கருப்பா, இது மலரோட தான்.
மனு வாடா போலாம்.
கருப்பா அது ஏன் இதுதான் கருப்பா, நீ வாங்கி கொடுத்தேல அதுதான்.
நான் வாங்கி கொடுத்தது எனக்கு தெரியாதா? இது அது இல்லடா, வாடா நம்ம போலாம். மனு நட. என்னடா இது மலரோடது இல்லைங்கிறான்.
எனக்கு நல்லா தெரியும், இது மலரோடது தான். வேணும்னா பாரு, பஜார்ல கருப்பை வாங்கின நகைக்கடையோட சீல் இருக்கும், அதுல பாரு. அன்னைக்கு என்கிட்ட மலர் இதை மாட்டிட்டு ஆட்டி ஆட்டி காமிச்சாடா. அப்பதான் இது எல்லாத்தையுமே சொன்னான், இது மலரோடது தான், எனக்கு நல்லா தெரியும்.
டேய் என்னடா சொல்ற?
அரவிந்தா, எங்க அக்கா இடுப்புல இருந்தது சுரபி அக்கா அண்ணன் காருக்குள்ள எப்படி போகும்? முதல்ல இது எப்ப தொலைஞ்சது, அங்க எப்படி போனது? சுரபி அக்கா என்னக்கா? எனக்குமே தெரியாது வெண்ணிலா, நானும் இப்பதான் பார்த்தேன். அரவிந்தா, அக்கா கிட்ட இருந்து இது எப்ப தொலைஞ்சது?
நான் ஒரு நாள் மலரை கூட்டிக்கிட்டு மதுரைக்கு போயிருந்தேன்.
இது மதுரைக்கு போனியா? எப்படா போன? ஏய் என்னைக்குடி கூட்டிட்டு போனா?
எனக்கு தெரியாது முத்து. இந்தாடா எருமை அரவிந்தா, என்னைக்குடா கூட்டிட்டு போன எங்க அக்கால?
எங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுமா? எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா விட்டுருக்க மாட்டாங்களே.
இல்லடா, அன்னைக்கு கருப்பன் சித்தப்பாவும் கருப்பனும் மதுரைக்கு சரக்கு எடுக்க போயிருந்தாங்கடா அன்னைக்கு. அது ஒரு சனிக்கிழமை. அதுக்கு முத நாள் தான் மலர் சொன்னான்ட்டு கருப்பன் மளிகை கடையிலேருந்து நம்ம வீட்டு வாசல்ல டென்ட் போட்டு தங்குனான்ல.
அன்னைக்கா?
ஆ ஆமாம் சுரபி, நான் கூட உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன்ல.
ஏ அந்த வெள்ளிக்கிழமை தாண்டா எங்க அண்ணனும் ஃபாரின்ல இருந்து வந்தான். வந்துட்டு மறுநாள் சனிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த கார் எடுத்துட்டு போனான்.
ஆனா கருப்பை இது மலரோடது இல்லைங்கிறானே.
அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. எங்க அண்ணன் கிட்ட வேணா கேப்பமா?
ஏய் முதல்ல உங்க அண்ணனை கூப்பிட்டு இது என்னன்னு கேளு. இந்த இவன ஏண்டா தாலி கட்டிட்டோங்கிற ஒரு காரணத்தை வச்சு மதுரை வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்க மான. அதுவும் எங்க அண்ணனுக்கு தெரியாம, வீட்டுல யாருக்குமே தெரியாம கூட்டிட்டு போயிருக்க.
விட்றா டேய் முத்து, விட்றா விட்றா முத்து.
முத்து விடுறா, முதல்ல சுரபி அண்ணங்கிட்ட என்னன்னு கேப்போம், கோவப்படாதடா. இன்னும் உனக்கு என்ன தாண்டா கேட்கணும், இன்னும் என்ன தாண்டா தெரியணும், அறிவு கட்ட மடப்பயலே.
முத்து முத்து கொஞ்சம் பொறுமையா இருடா. என்ன ஏதுன்னு தெரியாம அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராதாடா.
இப்ப நான் இவனை தானே அடிக்கிறேன், நீ எதுக்கு பஞ்சாயத்துக்கு வர?
இல்ல, நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டு நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணன் மேல ஏதோ பழி போட பாக்குற. இங்க பாரு, நீ முதல்ல அரவிந்தன் கழுத்துல இருந்து கையெடு. என்ன ஏதுன்னு தெரியாம நீ ஏன் ஒரு முடிவுக்கு வராத.
எங்க வீட்டு பொண்ணை எங்களுக்கு தெரியாம கூட்டிட்டு போனதுக்கு தான் இப்ப நான் இவனை அடிச்சிட்டு இருக்கேன். நடுவுல நீ வராத, உனக்கும் நல்ல விழும் பாத்துக்கோ.
என் மேடையில கூட்டம் குறைஞ்சிருச்சுடா. எங்க அண்ணன் ட்ரெஸ் மாத்த போறான். நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்டா, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்ன சுரபி, என்னமோ பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன?
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ உண்மையை சொல்லுவியா?
ஏய், என்ன விசேஷம் நடந்துகிட்டு இருக்கு? இப்போ என்ன தனியா கூட்டிட்டு வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்க.
நான் கேட்கறதுக்கு உண்மையை மட்டும் சொல்லு.
சரி கேளு.
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
காதலா? உன் அண்ணனா? நெவர்.
அது எனக்கும் தெரியும். சரி, வேற ஏதாவது ஒரு பொண்ணு கூட இது வரைக்கும் அஃபேர் வச்சிருந்தியா?
ஃபாரின்லையா?
ஃபாரின்ல இல்லை, இங்கே.
நோ. என் ஸ்டேட்டஸ்க்கு நான் அஃபேர் வச்சுக்கிற அளவுக்கு இங்கே பொண்ணுங்க இருக்காங்களா என்ன?
ரொம்ப பேசாத, கேட்குற கேள்விக்கு மட்டும் ஆமா இல்லைன்னு பதில் சொல்லு.
சரி, இல்லை.
நீ ஃபாரின்ல இருந்து வந்ததுக்கு மறுநாள் நம்ம ஆடிக்காரை எடுத்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்ட்டு போனேல, எங்கே போன?
எங்கே போனேன்? மதுரை வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
மதுரைக்கா? அரவிந்தனும் மதுரைக்கு தான் மலரை கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னான். சரி, மதுரைக்கு போனேன். அங்கே உன் காரில் யாராவது பொண்ணை ஏத்துனியா?
இல்லையே.
இது என்னன்னு தெரியுதா? சொல்லு, இது என்னதுன்னு தெரியுதா?
இது இந்த பொண்ணுங்கள்லாம் இடுப்பில் சொருகிக்கிட்டு இருப்பாங்களே அதுதானே?
ம்,
இதை எதுக்கு என்கிட்ட கொண்டு வந்து காட்டுற? யாரோடது இது?
அதெல்லாம் இருக்கட்டும். இதை நீ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
இல்லை,
உண்மையை சொல்லு.
நிஜமாவே பார்த்ததில்ல.
இது உன் காரில் தான் இருந்தது.
ஏன் கார்லையா? சான்ஸே இல்லை.
அண்ணா, உண்மையை சொல்லிடு.
ஏய், இது எனக்கு தெரியாது நிஜமாவே.
அப்புறம் உன் காரில் இது எப்படி வந்தது?
ஏன் அந்த காரை நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேனா?
நீ ஃபாரின்ல இருந்து வந்ததுக்கு மறுநாள் அந்த காரை எடுத்துட்டு போய் ஊர் சுத்திட்டு வந்திருக்க. வந்ததுமே அந்த காரை ஷெட்ல போட்டுட்டு இப்போ வரைக்கும் அந்த காரை நீ தொடவே இல்லை. நான் தான் கல்யாண வேலை இருக்கிறதுனால அப்பாவோட கார் போக்குவரத்துலேயே இருக்குங்கிறதுக்காக ஷெட்ல இருக்கிற அந்த காரை வெளியே எடுத்து டெக்கரேஷன் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த காருக்குள்ள இந்த செயின் கிடக்குதுன்னா உனக்கு தெரியாம இருக்காது.
எனக்கு தெரியாது சுரபி. இப்படி தாலி கட்டின கையோட என்னை கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அன்னைக்கு காரில் இருந்தாங்க. சப்போஸ் அவங்களோட தான் இருக்கலாம் இது. அவங்க யாராவது அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி வச்சிருந்துருக்கலாம், மிஸ் ஆகிருந்திருக்கலாம். நீ இதை என்கிட்ட கொடு, நான் அவங்க கிட்ட கேட்குறேன்.
தேவையில்லை, இது யாரோடதுன்னு எனக்கு தெரியும்.
ஓ தெரியுமா? அப்போ கொடுத்துட வேண்டியதானே?
இது நீ சொல்ற மாதிரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸோடது கிடையாது,
என்னோட ஃப்ரெண்ட்ஸோடது கிடையாதுன்னா அப்போ யாரோடது?
இது மலரோடது.
மலர்? மலர்னா யாரு?
என் சாக்லேட்டோட அத்தை பொண்ணு.
ஓ, அதான் இந்த குதி குதிக்கிறியா? ஸ்டூபிட் மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காது என்ன? அந்த பொண்ணோட செயின் என்னோட கார்ல எப்படி வரும்?
அதான்டா நானும் கேட்கறேன், அவளோடது உன்னோட கார்ல எப்படி வந்தது?
எனக்கு தெரியாது சுரபி. எனக்கு தெரிஞ்சு இது என்னோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கலாம். அவனுங்க யாராவது அவனுங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ப்ரெசென்ட் பண்றதுக்காக வாங்கி வச்சிருந்திருக்கலாம், மிஸ் ஆயிருந்திருக்கலாம்.
அப்படி ஒருவேளை அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி மிஸ் ஆயிருந்தா உங்ககிட்ட கேட்டிருப்பாங்கல்ல கார்ல எதுவும் இருந்ததான்னு.
எங்க மிஸ் பண்ணோன்னு அவங்களுக்கே தெரியாம இருந்திருக்கலாம்.
இப்போ நீ என்ன தாண்டா சொல்ல வர்ற?
இந்த செயின் என்னோட கார்ல எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வர்றேன்.
நிஜமாவாடா?
ப்ராமிஸா சுரபி, இங்க பாரு, நான் ப்ராமிஸா சொல்றேன். இந்த செயின் என்னோட கார்ல எப்படி வந்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இது என்னோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கலாம், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நீ குடு, நான் அவனுங்க கிட்ட கேட்கறேன். எல்லாரும் இங்கே தான் இருக்கானுங்க, குடு.
ஆனா இது மலரோட செயின் தான் அவளோட அண்ணனும் அரவிந்தனும் அடிச்சு சொல்றாங்க.
ஓ, அவனுங்க சொல்றத நம்புவ, உன் கூட பிறந்த அண்ணன் நான் சொல்றத நம்ப மாட்டேன்.
நான் உன்னை நம்புறேன்டா, நிஜமா தானே சொல்ற?
அதான் ப்ராமிஸ் பண்ணி சொல்லிட்டேன்ல சுரபி, இது என்னோட கார்ல எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
சரிடா, நான் அவனுங்க கிட்ட சொல்றேன்.
இங்க பாரு, நீ என்ன நம்புறியா இல்லையா?
நம்புறேன்.
ம், ஓகே, thanks. சரி, இப்போ நான் போகலாமா? அங்கே ஏகப்பட்ட சடங்கு பெண்டிங்ல இருக்கு.
சரி போ.
கூட பிறந்த தங்கச்சி என் பக்கத்துல நின்று எல்லா சடங்கையும் நீ தான் பண்ணணும். இதை உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு வாசிக்கிறோம்.
ம் சரி.
சொல்லுடா, மான மதுரைக்கு கூட்டிட்டு போய் என்னடா பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணலடா முத்து.
நீ ஒண்ணுமே பண்ணாம மானோட ஹிப் செயின் எப்படி சுரபி என்னை காருக்குள்ள போனது சொல்லு.
எனக்கு தெரியாதுடா நிஜமாவே.
மரியாதையா சொல்லு, இல்லைன்னா அட்டி வாங்கி செத்துருவ. சொல்லு.
முத்து, நம்ம முதல்ல இங்க இருந்து கிளம்புவோம். கல்யாண வீட்டில் வச்சு நம்ம பிரச்சனை பண்ணதா இருக்க வேண்டாம். அவனை என்ன செய்யறதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம். முத்து, கூட்டிட்டு வா.
நீ இருடி. ஏய் சொல்லுடா, என்னடா பண்ண மான?
நாங்க சினிமாவுக்கு தாண்டா போனோம்.
சினிமாவுக்கு போன அப்புறம் என்ன நடந்தது? என்ன சுரபியோட அண்ணன் சினிமா தியேட்டருக்குள்ள கொண்டு வந்து காரை நிப்பாட்டி இருந்தானா? இல்ல சுரபி அண்ணன் காருக்குள்ள உட்காந்து சினிமா பாத்தீங்களா? நீ தான் ஏதோ பண்ணிருக்க, மரியாதையா சொல்லிரு, என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணலடா. நாங்க படம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா பாதியிலே எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம்டா.
பாதியிலே எந்திரிச்சு வீட்டுக்கு வந்தாலும் எப்படிடா மானோட செயின் அந்த காருக்குள்ள போகும்? ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு, என்ன நடந்தது? இல்லாட்டி எங்க அப்பா கிட்ட கொண்டு போய் விட்டேன்னு வை, இன்னைக்கே உனக்கு சமாதி கட்டிடுவாரு.
முத்து இருடா, என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன், அப்பதான் உனக்கே புரியும்.
சொல்லி தொலை.
நாங்க உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மலரு நொச்சு நொச்சுன்னு கேள்வியா கேட்டுக்கிட்டே இருந்தா. என்னைய படம் பார்க்கவே விடாம ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. எதுக்குடா இவளை கூட்டிட்டு வந்தோன்னு ஆயிருச்சு. சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம், உன்னையெல்லாம் படம் பார்க்க கூட்டிட்டு வந்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டேன்.
இப்படி எல்லாம் பேசுறவன் எதுக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போற?
ஏன் பொண்டாட்டின்னு ஆசைப்பட்டு கூட்டிட்டு போனேன்டா. போன இடத்துல பூரா கருப்பன் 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 அவன் பேரையே சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுறு குசுரா பழகிக்கிட்டு இருக்கிறவங்கள பிரிச்சு நீ எங்க அக்காவை கட்டிக்கிட்ட. அப்ப உன் பேரையா சொல்லுவா, மாம்ச பேரை தான் சொல்லுவா. இதெல்லாம் நீ முதல்ல யோசிச்சிருந்திருக்கணும்.
நான் அவளுக்கு ஐஸ்கிரீம் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி கொடுத்தேன்டா. அப்ப கூட அவ அவன் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்காதடா மட பயலே. அடுத்து என்ன பண்ண?
தேட்டர்ல இருந்து வெளியே வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருந்தோம்.
பைக்ல வேற கூட்டிட்டு போயிருக்க. ஏண்டா பஸ்ன்னு ஒண்ணு இருக்கிறதே உனக்கு தெரியாதோ? எல்லாம் உங்க அப்பா நாத்தால வந்த வேணதாண்டி. இப்ப இவனுக்கு பைக் வாங்கி கொடுக்கலன்னு யார் அழுதா?
முத்து, நீ கோவப்படாம முதல்ல என்னன்னு அவங்ககிட்ட முழுசா கேளு.
சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
பைக்கில் போய்கிட்டு இருந்தோம்.
உன்னையெல்லாம் வெளியே கூட்டிட்டு வந்தேன் பத்தியா, என்னை செருப்பால அடிக்கணும். ஒரு படம் பார்க்க விடுறியா? நொய்யி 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 நொய்யின்னு வாயை திறந்தாலே கருப்பேன் கருப்பேன் கருப்பேன். அவன் உனக்கு புருஷனா, நான் உனக்கு புருஷனா?
அரவிந்தா கோச்சுக்கிடாத.
கோச்சுக்கிடாம அப்புறம் என்ன செய்யறது உன்னைய? ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, வாயை திறந்தா மூச்சுக்கு முன்னூறு தடவை அவன் பேரத்தைன்னு சொல்றேன்.
இனிமே சொல்ல மாட்டேன். இதுக்கு தான் நேற்று கருப்பன் சொன்னான் போல, இந்த மேல என்னைய பத்தி யாருக்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா கருப்பன் தான் சொன்னான், மனு உனக்கு எதுனாலும் இனிமே நீ அரவிந்தன் கிட்ட தான் கேட்கணும்னு. உன்கிட்ட கேட்டா நீ சொல்லுவேன்னு தான் கேட்கறேன், சொல்ல மாட்டேங்கிற, சும்மா என்னை வஞ்சுக்கிட்டே இருக்க. அந்த படத்துல நடிச்ச அண்ணன் பேர் அக்கா பேர்லாம் கேட்டா உனக்கு எதுக்கு அவ்வளவு கோபம் வருது? எனக்கு தெரியலன்னு தானே கேட்கறேன். கருப்பங்கிட்ட எல்லாம் கேட்டா உடனே சொல்லி கொடுத்துருவான்.
அப்ப அவனே கட்டிக்கிட வேண்டியதுதானே, என்ன எதுக்கு கட்டிக்கிட்ட?
நான் எங்கடா உன்னைய கட்டிக்கிட்டேன், நீ தான் அவன்கிட்ட இருந்து என்னை பிடிங்கிட்டு வந்துட்ட. நானும் கருப்பனும் தான் கல்யாணம் பண்ணணும்னு அன்னைக்கு தான் பேசி வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீ எதுக்கு என் கழுத்துல தாலியை கட்டின? மூஞ்சி போடா.
அதான் என் தலை எழுத்து. அன்னைக்கு பிடிச்சது எனக்கு ஏழரை நாட்டு சனி. முத்து உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டிட்டானதும் எங்க அம்மா ஒரு கோவத்துல வேகத்துல உன் கழுத்துல என்னைய தாலி கட்ட சொன்னாங்கல்ல, நான் ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்திருக்கணும். நீ கிறுக்கு பிடிச்ச மாதிரி அவன் பேர சொல்லிக்கிட்டு அவன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கிறதும், அவன் என்னடானா உன் மேல பைத்தியமா இருக்கிறதும், இதையெல்லாம் பார்த்துட்டு சரி ரெண்டு பேரும் எக்கேட விட்டு போங்க, எனக்கு நான் வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பாங்கன்னு நான் நிம்மதியாக தான் இருந்துகிட்டு இருந்தேன். நீங்களாச்சும் உங்க காதலாச்சும் என்னன்னு போங்கன்னு என் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு தான் இருந்தேன். அன்னைக்கு எங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உன் கழுத்துல நான் தாலியை கட்டினேன் பத்தியா, அதுதான் நான் செஞ்ச மகா பெரிய தப்பு.
வஞ்சுக்கிட்டே இருக்காத அரவிந்தா. நான் இன்னமே அப்படி செய்ய மாட்டேன். என்ன உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், அமைதியா நல்ல பிள்ளையா இருப்பேன், நீ கோவப்படாத.
அப்ப முதல்ல வாயை மூடிட்டு வா.
சரி.
எல்லாம் என் தலை எழுத்து.
அரவிந்தா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
இப்பதான் வாயை மூடிக்கிட்டு வான்னேன், அதை நீயே சாப்பிடு.
உனக்கு வேண்டாமா?
நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ல, எப்படி சாப்பிடுவேன்? அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது?
நீ பாட்டுக்கு வண்டி ஓட்டு, நான் வேணா உனக்கு ஊட்டுட்டா? அங்கே பின்னாடி இருந்து அதுக்குள்ளேயே கரண்டி இருக்கு பாரு, ஒட்டி வச்சிருக்காங்க.
எனக்கு வேண்டாம் தாயே, நீயே சாப்பிடு.
சரி, அப்படின்னா வண்டியை வேகமா ஓட்டு.
எதுக்கு? ஏற்கனவே நான் வேகமாத்தான் போறேன், இதுக்கு மேல போனா ஏதாவது லாரியில தான் மோதி சாகணும்.
இப்படியே பேசாத அரவிந்தா, கொஞ்சம் வேகமா போ. ஐஸ்கிரீம் உருகிரும், வீட்டுக்குள்ள போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். அப்புறம் கருப்பை வந்ததுக்கு அப்புறம் நானும் கருப்பனும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எது நான் வாங்கி கொடுத்த ஐஸ்கிரீமா அவனுக்கு கொடுப்பியா?
அவன்லாம் என்னமோ வாங்கினா எனக்கு உடனே கொண்டு வந்து கொடுத்துருவான், இந்த மாதிரி சாப்பிடுன்னு. இல்லாட்டினா நானே போய் கேட்டுருவேன்.
நான் இருநூறு ரூபா போட்டு உனக்கு அந்த ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துருக்கேன். ஒழுங்கா நீ சாப்பிடுறதுன்னா சாப்பிடு, இல்லாட்டி இப்பயே தூக்கி வீசு ரோட்ல.
ஏண்டா ரோட்ல தூக்கி வீச சொல்ற, ஆனா அவனுக்கு கொடுக்க கூடாதோ?
இந்த வியாக்கியானம் எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத, அது நான் காசு போட்டு வாங்கி கொடுத்தது தானே, தூக்கி குப்பையில ஓடு, இல்லைன்னா நீ சாப்பிடு.
கருப்பனுக்கு கொடுத்தா என்னடா, அவன் கொஞ்சோண்டு தான் எடுப்பான் தெரியுமா, நிறையலாம் எடுக்க மாட்டான். நான் எப்ப அவனுக்கு என்ன கொடுத்தாலும் சரி கொஞ்சோண்டு எடுத்துட்டு போதுமானு நீ சாப்பிடுன்னு சொல்லிடுவான். அவன் பூராத்தையும் சாப்பிடுவான்னு நீ பயப்படாத, அவன் கொஞ்சம் போல எடுத்துட்டு எனக்கு கொடுத்துருவான். நான் தான் பூராத்தையும் சாப்பிடுவேன்னு உனக்கு ஒண்ணு கொஞ்சம் தாரேன்.
எது போனா போதுன்னு எனக்கு கொஞ்சம் தருவ.
இல்லடா, நீ எப்படி பேசினாலும் என்னைய வஞ்சுக்கிட்டே இருக்க. இங்க பாரு, இப்ப வேணா நான் உனக்கு ஊட்டி விடட்டா, நீ பாட்டுக்கு வண்டி ஓட்டு.
நீ வண்டியை விட்டு இறங்கு சொல்கிறேன்.
எதுக்கு?
நீ கொஞ்சம் இறங்க சொல்கிறேன்.
ஏன் அரவிந்தா, வண்டி எதுவும் கோளாறா போச்சா? இதுக்கு தான் கருப்பை என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கான், இந்த மாதிரி வண்டியில சைக்கிள்ல எல்லாம் பைபாஸ்ல தனியா போகக்கூடாதான். அப்பம்போது வண்டியோ சைக்கிளோ கோளாறா போயிருச்சுன்னா நம்மளுக்கு அங்கக்குள்ள யாருமே உதவி பண்ண இருக்கவே மாட்டாங்களாம், ஆளே இருக்க மாட்டாங்களாம். ஊருக்குள்ளேனா நிறைய கடை இருக்கும், எனக்குள்ள கடையே இல்லை பத்தியா?
நீ இறங்கு.
சரி அப்படி ஓரமா நிறுத்து. ஏன் அரவிந்தா, உனக்கு வண்டி கோளாறு சரி பண்ண தெரியுமா?
எனக்கா? எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு வண்டி எடுத்துட்டு வர? அதுக்கு தான் அன்னைக்கே கருப்பை வந்தான்.
ஆ போதும் தாயே, நிறுத்து.
இல்ல அரவிந்தா, கோச்சுக்கிடாத. ஒருக்க என்னைக்குன்னா கருப்பை மொத மொத காலேஜ் போனானா, அப்பம்போது இப்படிதான் பைபாஸ்ல நான் கிருஷ்ணமூர்த்தி கூட சைக்கிள்ல போயிட்டேன் கருப்பனை பாக்குறதுக்கு. அதுக்கு அவன் வஞ்சான் தெரியுமா, இப்படி எல்லாம் பைபாஸ்ல சைக்கிள்ல அவன் கூட வாரியே, சைக்கிள் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வ, உன்னை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டே வருவானா, வண்டி பஞ்சரா போய் நடு ரோட்ல ரெண்டு பேரும் நிப்பீங்க அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு அவன் சொன்னது இன்னைக்கு சரியா போச்சு பத்தியா? அதுக்கு தான் நான் சொல்லுவேன், அவன் ஒண்ணு சொன்னான்னா சரியா இருக்கும் பாரு. இன்னைக்கு அதை மாதிரியே நடந்துருச்சு. அதுனா நம்ம கிருஷ்ணமூர்த்தி, இன்னைக்கு நான் நீ. சரி இப்போ என்ன செய்ய போற?
நான் போய் வண்டியை சரி பண்ணி எடுத்துட்டு வரேன் என்ன? அது வரைக்கும் இங்கேயே நில்லு.
ம் சரி சீக்கிரம் வா.
பைத்தியம்.
சும்மா சும்மா கோவப்படுவான், எதுக்கு சொல்றேன்னே புரிஞ்சுக்கிட மாட்டான். இப்போ இவன் எப்போ வண்டியை சரி பண்ணி எப்போ எடுத்துட்டு வர்றது? அம்மா வண்டி கோளாறா இருக்குன்னா ஆனா ஓட்டிட்டு போறான். அரவிந்தா, அரவிந்தா, அரவிந்தா நில்லுடா, அரவிந்தா விட்டுட்டு போயிட்டான். அரவிந்தா, டேய் அரவிந்தா இரு, உன்னை மாமா கிட்டயும் கருப்பங்கிட்டையும் சொல்லி அடி வாங்கி தாரேன். அரவிந்தா
ஏண்டா அந்த பச்சை பிள்ளைய நடு ரோட்ல இறக்கி விட்டு வந்திருக்க? ஏண்டா என் தங்கச்சியை நடு ரோட்ல விட்டுட்டு வந்திருக்க? உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் முத்து, அவனை அடிச்ச கொல்லுடா.
இந்தா நீ வாயை மூடு.
முத்து, ஒரு கோவத்தில் அவளை அங்கனக்குள்ளே இறக்கி விட்டுட்டு போயிட்டேன்டா. ஆனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் எனக்கே என் கோவம் குறைஞ்சு அதுக்கப்புறம் தான்டா நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அவளுக்கு எந்த பக்கமும் போகிறதுக்கு பாதை தெரியாது, அதிகமாக வெளியே போனதில்லை அந்த பிள்ளை அப்படின்ட்டு தான்டா திரும்ப கூப்பிட போனேன்.
அடிடா அடிடா, அவனை அடிச்ச கொல்லுடா. எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு நீ ஒண்ணு கொன்னா கூட பாரு. திரும்ப கூப்பிட போன அப்புறம் என்னாச்சு?
நான் விட்டுட்டு போன இடத்துல அவள் இல்லைடா.
அப்புறம் எப்படிடா கூட்டிட்டு வந்த?
நான் அந்த பைபாஸில் அங்கிட்டும் இங்கிட்டும் தேடி ரொம்ப நேரம் அலைஞ்சேன்டா. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே தேடி தேடி அலைஞ்சேன்டா. எங்கேயுமே அவள் இல்லை. எனக்கே ரொம்ப பயந்துருச்சு. சரி வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு கிளம்பி வந்தேன். வரும்போது தான் பார்த்தேன் ஒரு இடத்துல ஓரமாக உட்காந்துருந்தா.
நீ விட்டுட்டு வந்த ரோட்லயா?
இல்லை, அதுக்கு ரொம்ப தூரம் தள்ளி.
சே, என்னை எவ்வளவு டென்ஷன் படுத்துறா, சரியான லூசு. இவளை போய் அவங்கிட்ட போட்டி போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? எங்க அம்மா சொன்னாங்கன்னா எனக்கு எங்க போச்சு அறிவு? இன்னும் இவளை கட்டினதுக்கு வாழ்நாள் முழுக்க என்னென்ன கஷ்டப்பட போறனோ, இப்பவே எனக்கு தலை சுத்துது. ஐயோ, நம்ம பாட்டுக்கு நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டு வந்துட்டோம். அவளுக்கு எங்கிட்டும் போறதுக்கு பாதை கூட தெரியாதே. ஐயோ அரவிந்தா, என்ன காரியம்டா பண்ண? வீட்டுக்கு தெரிஞ்சா உன்னை தொலைச்சிருவானுங்கடா. அம்மாவே யாருக்கும் தெரியாம தான் அனுப்பிச்சு வச்சாங்க. இப்படி வெளியே கூட்டிட்டு வந்தோன்னு தெரிஞ்சாலே நொங்க பிதுக்கிடுவானுங்க. இதுல நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டோன்னு தெரிஞ்சா போச்சு, இன்னைக்கு கொன்னு குழி தோண்டி புதைச்சாலும் புதைச்சிருவான் அவன். முதல்ல போய் அவளை கூட்டிட்டு வரணும். எங்க எங்கேயுமே ஆளை காணோம். எனக்குள்ள தானே விட்டுட்டு போனேன். எங்கிட்டு போனா? நடந்து அங்கிட்டு அங்கிட்டு எங்கிட்டாவது போயிட்டாளா? ஐயோ போச்சு, செத்தேன். இன்னைக்கு என்னைய கொன்றுவானுங்க கொன்னு. கருப்பனுக்கும் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சா இன்னைக்கே என் சோழியை முடிச்சிருவாங்க. மலரே, ஐயோ மலரே, எங்க போய் தொலைஞ்சா? ஐயோ, வீட்டுல நான் எல்லாருக்கும் என்ன பதில் சொல்லுவேன்? எங்கிட்டு போனா? அவளுக்கு எந்த பக்கமும் போறதுக்கு பாதை தெரியாதே. கடவுளே, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அவளை காணும். மலரே, எங்கத்தான் போய் தொலைஞ்ச மலரே? நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சுத்தளவுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் தேடிட்டோம். எங்கிட்டும் போயிருக்க மாட்டாளே அவ்வளவு தூரம். அதுக்குள்ள பேசாம வீட்டுக்கு வண்டியை விடுவோம். அடிச்சாலும் பரவாயில்லைன்னு அவங்க கிட்ட சொல்லிடுவோம். போலீஸ்லயாவது உடனே கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதான் சரி, அரவிந்த வீட்டுக்கு வண்டியை விடுறா. எப்பேற்பட்ட முட்டாள்தனம் பண்ணிட்டேன். ச்சே, இவளை வெளியே கூட்டிட்டே வந்திருக்க கூடாது.
கருப்பா கருப்பா
ஏய் மலரே, மலரு, ஏய் மலரு,
கருப்பா
மலரு, நான் அரவிந்தம்ல, இங்க வந்து உட்காந்துருக்க.
கருப்பா
கருப்பனா? ஏய் இந்த லூசு, நான் அரவிந்தேன்.
கருப்பா, வீட்டுக்கு போவோம்டா.
ஏய் மலரு, என்னாச்சு மலரு உனக்கு?
கால்லாம் வலிக்குது, வீட்டுக்கு போவோம் கருப்பா.
ஏ பைத்தியம், நான் அரவிந்தேன், எந்திரி வீட்டுக்கு போவோம்.
அரவிந்தா,
நான் உன்னை அங்க தானே விட்டுட்டு போனேன், இங்க எப்படி வந்து உட்காந்த?
உன்னை தேடி வந்தேன்டா. எங்க விட்டுட்டு போன?
சரி வண்டியில ஏறு வா.
ம், கால்லாம் வலிக்குது.
சரி ரொம்ப தூரம் நடந்துட்டியா, அதான் வலிச்சிருக்கோம். வா வா வந்து உட்காரு, வா வீட்டுக்கு போவோம்.
ம்,
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நான் விட்டுட்டு போன இடத்துல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த வெயில்ல என்னை தேடி அங்கிட்டு இங்கிட்டு அலையிற?
நான் உன்னை தேடி போனேன்.
அதான் ஏன் போனேன், நான் விட்டுட்டு வந்த இடத்துல நிக்க வேண்டியதானே, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
எனக்கு எங்கிட்டு போறதுன்னு தெரியல, அப்படியே போனேன்.
சரி மலரு, இங்க பாரு, இனிமே நான் உன்னை வைய மாட்டேன் என்ன?
ம் சரி
இங்க பாரு, நான் ஏதோ கோவத்துல உன்னை அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட்டேன் என்ன? நான் அப்படி உன்னை விட்டுட்டு போனேன்னு நீ வீட்டில் போய் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
சொல்லுவேன்.
சொல்லக்கூடாது மலரு, நான் பாவம்ல, உன் அரவிந்தன்ல, உன் புருஷன்ல.
ஆ ஆமா.
நீ வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. முக்கியமா உன் மாமா கிட்டையும் கருப்பங்கிட்டையும் சொல்லவே கூடாது. சொன்னா என்னை அடிச்சே கொன்றுவாங்க ரெண்டு பேரும்.
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு விட்டுட்டு போனேன்?
நான் ஒரு கோவத்துல விட்டுட்டு போயிட்டேன் மலரு. இனிமே அப்படி செய்யவே மாட்டேன். இனிமே உன்னை வைய மாட்டேன். என்ன நான் விட்டுட்டு போனேன்னு வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. முக்கியமா கருப்பங்கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
சரி, சொல்ல மாட்டேன்.
சத்தியமா சொல்லக்கூடாது.
சத்தியமா சொல்ல மாட்டேன்டா.
ஆமா, சத்தியமா சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணியிருக்க அப்புறம் சாமி கண்ணை குத்திரும்.
சத்தியம் பண்ணா சத்தியம் பண்ணாதான். சாமி எல்லாம் கண்ணை குத்தாது. சாமிக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும்னு கருப்பன் சொல்லியிருக்கான். சும்மா எப்ப பார்த்தாலும் சாமி கண்ணை குத்தும்னு சொல்லக்கூடாது.
ஆ, சரி, வண்டியில ஏறு.
சரி.
நான் விட்டுட்டு போனதும் அழுதுகிட்டே என்னைய தேடி ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பா போல. அந்த டயர்டுல அப்படி உக்காந்துருக்கான்னு நினைச்சேன்டா. சத்தியமா நான் வேற எதுவுமே அப்ப நினைக்கலடா.
ஆனா இத பத்தி எல்லாம் எங்க கிட்ட யாருக்கிட்டயுமே மானு எதுவுமே சொல்லல.
நான் தான் கருப்பனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா என்னைய கொன்னே போடுவான்னு மானுக்கிட்ட இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, முக்கியமா கருப்பங்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டேன்.
எங்க அக்கா பாவாண்டா, அன்னைக்கு முழுக்க அழுதுகிட்டே இருந்தா, கால் வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு. அன்னைக்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருந்தா என்ன ஏதுன்னு பார்த்துருந்துருக்கலாம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக மாம்சு சொன்னப்ப கூட யாராவது சரின்னு கேட்டீங்களாடா உங்க வீட்டுல? அங்கதான் எங்க அக்காவுக்கு என்னமோ ஆயிருக்கு. யாரோ இந்த குரங்கு. அப்ப எங்க அக்கா கழுத்துல தாலி இருந்ததாடா? இடுப்புல அந்த செயின் இருந்ததா?
இல்லை, நான் பார்க்கல. பதட்டத்துல எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. மலர காணுன்னதும் நானும் ரொம்ப பயந்துட்டேன்.
உன்னெல்லாம் கொன்ன கூட தப்பு இல்லடா. நீ வெளியே வா, இழுத்துட்டு வாடா இவனை வெளியில. இன்னைக்கு அடிச்சே கொன்றுவான் இவனை.
டேய், இது எங்க அண்ணனுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியலடா. இந்த செயினை பத்தி அவன் கார்ல இது எப்படி வந்ததுன்னே அவனுக்கு தெரியல. அவனோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இருக்கும்னு சொல்றான்.
ஏய், அதை கொடுக்கல.
கண்டிப்பா இது மலரோட தான் இருக்காதுடா. நல்லா பாருங்க.
பாத்துக்கிறோம், பாத்துட்டு அதுக்கப்புறமா வர்றோம். ஏ முத்து, அவனை இழுத்துட்டு வாடா.
ப்ரோ.
மாம்சு.
கருப்பா, நீலா, நீ வீட்டுக்குள்ள போய் அண்ணனை வெளியே கூட்டிட்டு வா. இல்லாட்டி நம்மளாம் வீட்டுக்குள்ள வரலாமான்னு அண்ணன் கிட்ட கேட்டுட்டு வா.
ம் சரி.